முஸ்லிமையும் சேர்த்தார். முஸ்லிம்னா எல்லாரையும் இல்ல, லெப்பே சேக்கு சேட்டுன்னு சொல்லி சில ஜாதிகளை சேர்த்தார். சாதி Islam த்துல இல்ல அப்படிங்கிற பேர்ல சில பேர் சேர்த்து விட்டார். இவர்களாம் எந்த கணக்குல சேர்க்கிறாங்க? இந்து மதத்தில் உள்ள நூத்தி நாற்பத்தி மூணு சாதிகளோட இது ஒரு லெப்ப ஒரு சாதி. அரசாங்க கருணாநிதியுடைய கணக்கு பிரகாரம் முஸ்லீம்கள் லெப்பைங்கிறவங்க யாரு? இந்து மதத்தில் உள்ள செட்டியாரு முதலியார் மாதிரி. இவன் ஒரு முதலியார்லாம் பிசில வரமாட்டாங்க, முன்னேறிய சமுதாயம். செட்டியாரு அந்த வன்னியர் தலித்து மாதிரி தேவர்கள் மாதிரி யாரு இவங்க ஒரு சாதி, லெப்ப ஒரு சாதி அப்படின்னு ஆக்கி விட்டாரு. இந்த முஸ்லீம நூத்தி நாற்பத்தி மூணு பேரை போட்டு அதுல ஒரு ஆளா முஸ்லிமையும் போட்டு இந்த முப்பத்தி ஒன்னு இந்த நூத்தி நாற்பத்தி நாலுக்குள்ள எடுத்துக்கிறீங்க. இது கருணாநிதி செஞ்சது. இதே நம்ம கேட்டோம். நம்ம கேட்டது என்ன? ஓமந்தூரார் காலத்தில் என்ன இருந்தது? முஸ்லிம்களுக்கு என்று ஏழு இருந்தது சதவிகிதம். ஜஸ்டிஸ் கட்சியுடைய ஆட்சியில் எவ்வளவு இருந்தது? பதினாறு இருந்தது முஸ்லிம்களுக்கு என்று. அப்ப நீ என்ன பண்ணது? முப்பத்தி ஒண்ணுல முஸ்லிமுக்குள்ள பங்கு எவ்வளவு? அதை சொல்றதுக்கு பதிலா கருணாநிதி என்ன பண்றாரு? முப்பத்தி ஒன்னு கொடுத்து இல்லாத சாதியெல்லாம் லிஸ்ட போட்டு அதுல ஒண்ணு ஆக்கி விட்டாரு. இதுக்கு என்ன அர்த்தம்? இதுக்கு அர்த்தம் வழங்குதா உங்களுக்கு? ஒரு வேலை இருக்கிறது என்று சொன்னால் முப்பத்தோரு வேலை, நூறு வேலை இருக்குன்னு வைங்க. இதனுடைய மொத்த அர்த்தத்தை விளங்குறதுக்கு நான் உதாரணம் சொல்றேன். ஒரு நூறு வேலை வாய்ப்பு இருக்கிறது. இந்த நூறு வேலை வாய்ப்புல முப்பத்தோரு வேலைய இந்த நூத்தி நாற்பத்தி நாலு சாதி இருக்கிறாங்கல்ல, அதுல உள்ளவங்களுக்கு தான் கொடுக்கணும். அதுல உள்ள எல்லாத்துக்கும் கொடுக்கணுமா? எல்லாத்துக்கும் கொடுக்க தேவையில்லை. இந்த நூத்தி நாற்பத்தி நாலு சாதிக்கு வெளியே உள்ளவனுக்கு கொடுக்க கூடாது. அதுக்கு அர்த்தம் என்ன? இந்த முப்பத்தி ஒரு வேலையையும் நூத்தி நாற்பத்தி நாலு சாதி இருக்கிறாங்களே அதுல இல்லாதவனுக்கு கொடுத்துறாத, அதுல உள்ளது யாருக்கு வேணாலும் கொடுத்துருப்போம். வெறும் செட்டியாரா முப்பத்தி ஒண்ணு கொடுத்துட்டான்னு வைங்க, கேள்வி கேட்கலாது. ஏன் செட்டியார் அதுல இருக்காருல, இருக்காதுன்னு கொடுத்தேன். வெறும் தேவரா முப்பத்தி ஒண்ணு கொடுத்துட்டான்னு வைங்க, கேள்வி கேட்கலாது. ஏன் இந்த நூத்தி நாற்பத்தி மூணு நாலு பேருக்கு நீ கொடுக்க சொல்லல, இந்த நூத்தி நாற்பத்தி நாலுக்கு வெளியே கொடுத்துடக்கூடாது. இந்த நூத்தி நாற்பத்தி நாலுல ஒரு சாதிக்கு அம்பட்டையும் கொடுக்கலாம், முக்கியமான ரெண்டு சாதிக்கு அம்பட்டையும் கொடுக்கலாம், முக்கியமான மூணு சாதிக்கு ஆளுக்கு பத்து வேலையை கொடுத்துட்டு மீதி உள்ள நூத்தி நாற்பத்தி ஒரு சாதிக்கு நாமம் போடலாம். அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய வகையில் கருணாநிதி என்ன பண்றான்னு கேட்டா, நமக்கு தனி இட ஒதுக்கீடு கேட்டா நம்மளை இந்து மதத்துல சேர்த்து விட்டார். கருணாநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல என்ன பண்ணிட்டாரு? இந்து மதத்துல சேர்த்தார். விளைவு என்ன? நம்ம வந்து பிசி பட்டியல நம்ம இருக்கிறோம். நான் கேட்கிறேன், பிசி பட்டியலுங்கிறியப்பா நூத்தி நாற்பத்தி மூணு சாதியும் படிச்சு அந்த சாதிக்கு ஒரு ஐநூறு பேரை கொண்டா அவனை காட்ட இயலுமா? அவ்வளவு பேரா இருக்கிறான். ஒரு முக்கியமா செட்டியாரு, தேவரு, வன்னியர்னு இப்படி பத்து சாதியை சொன்னா அவன் இருக்கிறான்னு சொல்லலாம். இவர் சொல்லக்கூடிய அந்த சாதியெல்லாம் பார்த்தா ஒண்ணுமே கிடையாது. அது எதுக்காக வேண்டி நூத்தி நாற்பத்தி மூணு சாதிகள்ல ஒரு சாதியா உங்களை சேர்த்து ஒண்ணும் இல்லாம ஆக்கிட்டு போயிட்டார் கருணாநிதி.
சரியா போச்சா? இப்ப நாற்பத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு கருணாநிதி காலத்தில் இருந்தது. நம்ம நம்ம ஆட்கள் இருக்காங்கல்ல, சமது சாஹிபு, முஸ்லிம் லீக் தலைவர்கள்லாம், ஆஹா கலைஞர் அவர்கள் நம்மை பிற்படுத்தப்பட்ட ஒரு சாதியில சேர்த்து விட்டார்னு சொல்லி அதை ஜால்ரா போட்டாங்க. இது என்ன செஞ்சிருக்கனே, இது கண்டிக்கணும், இது எதிர்க்கணும், கொதிச்சு போகணும். எங்க வழிபாடு வேற, எங்க மதம் வேற, எங்க கொள்கை வேற, எங்க வணக்க முறைகள் வேற, உணவு பழக்கம் வேற, எல்லாமே வேற வேறையா இருக்குது. அதுல கொண்டு போய் கோர்த்து விட்டா எப்படிப்பா எங்களுக்கு தருமா? அவளே அவன் எடுத்துக்கிடுவானே. எங்களுக்குரிய பங்கு எப்படி எங்களுக்கு கிடைக்கும்? எங்களுக்குரிய பங்கு எவ்வளவு பிரிச்சு தனியா கொடு அப்படின்னு கேட்டா அதை செய்யவே இல்லைங்க. இது மாதிரி செஞ்சிட்டாரு. இது எப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல அவர் செய்யறார் கருணாநிதி. அப்ப கலைஞருடைய ஆட்சி காலம் அந்த எழுபத்தி மூணுடைய பீரியட் இருக்க அந்த காலகட்டத்தில் தமிழகத்தில் இருந்த மொத்த இடஒதுக்கீடு எவ்வளவு? முப்பத்தி ஒன்னு பிளஸ் பதினெட்டு, நாற்பத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு இருந்தது. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் ஆட்சிக்கு வர்றார். எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்து என்ன பண்றாரு தெரியுமா? இந்த நாற்பத்தி ஒன்பதா இருந்ததை அறுபத்தி ஒன்பது ஆக்குறார். நாற்பத்தி ஒன்பதா இருந்ததை அறுபத்தி ஒன்பது அதிகப்படுத்துறார். இருபது சதவீதம் இடஒதுக்கீட கூட்டுறார். மொத்த நூறு வேலை இருந்தால் அறுபத்தி ஒன்பது கோட்டாவில் கொடுத்துருங்க, முப்பத்தி ஒன்னு பொதுப்பட்டியலில் வைங்கன்னு சொல்லி அவர் ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அறுபத்தி ஒன்பது சதவீதம் ஆக்குறார். எப்படி ஆக்குறாரு? எம்ஜிஆர் என்ன பண்றாருன்னு கேட்டா, இந்த பிற்படுத்தப்பட்ட ஒரு நூத்தி நாற்பத்தி நாலு சாதி இருக்கே நம்மளையும் சேர்த்து இந்த நூத்தி நாற்பத்தி நாலு சாதிக்கும் ஒரு ஐம்பது வச்சுக்கிறங்க அப்படின்னு ஐம்பது கொடுத்தாரு. தலித்துகளுக்குரிய பதினெட்டு அப்படி இருந்தது. ஒன்னே ஒண்ணு பழங்குடி மக்கள் சொல்லக்கூடிய, மலைவாழ் மக்கள் சொல்லக்கூடிய, எஸ்டின்னு சொல்லக்கூடிய அந்த பிரிவினருக்கு ஒரு சதவீதத்தை கொடுத்தார். அப்ப ஐம்பது பதினெட்டு ஒன்னு எம்ஜிஆர் உடைய பார்முலாவுல ஐம்பது சதவீதம் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு, அதுல நூத்தி நாற்பத்தி நாலு சாதி உண்டு, அந்த சாதியில முஸ்லிம்களும் உண்டு. கருணாநிதி சொன்ன அதே பார்முலாவுலயே அளவை கூட்டினாரே தவிர அவர் உங்களுக்கு பிரிச்சு தரல. எம்ஜிஆர் என்ன செய்யல, ஐம்பது ஆக்கிட்டேன் முஸ்லீமுக்கு இவ்வளவு தனியா பிரிச்சு தந்தாரா? அப்படி தந்தா அந்த குழப்பம் வந்திருக்குமா? இன்னைக்கு சச்சார் கமிட்டி சொல்லி காட்டுறானே, நூத்துக்கு ரெண்டு வேலை தான் முஸ்லீம் கிடைக்குதுன்னு, அந்த நிலை நமக்கு வந்திருக்குமா? மூணு வேலை தான் கிடைக்குதுங்கிறான், அந்த நிலை இருந்திருப்போமா? அப்ப அவரும் என்ன செஞ்சாரு? துரோகம் பண்ற விதமாக அறுபத்தி ஒன்பது ஆக்குறாரு. பதினெட்டு தலித்து மக்களுக்கு, ஒன்னு வந்து மலை பழங்குடி மக்களுக்கு, ஐம்பது வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. இது எப்ப? கருணா எம்ஜிஆர் உடைய ஆட்சியில. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல கருணாநிதி வர்றார் ஆட்சிக்கு. இந்த எண்பத்தி ஒன்பதுங்கிற முக்கியமான காலகட்டம். எண்பதுல இருந்து எண்பத்தி ஒன்பது வரைக்கும் தான் பாமக, அப்ப வன்னியர் சங்கம், ராமதாஸ் நடராஜன் அவங்க எல்லாம் இருந்து வன்னியர் சங்கம் என்று ஆரம்பித்து அவங்கள வந்து குற்ற பரம்பரைன்னு வச்சிருந்தாங்க.
குற்ற பரம்பரை என்ன? அவங்க வந்து வெளியே போனா கையெழுத்து போட்டு போகணும், கண்டிஷன் பெயில் மாதிரி. அவங்க எப்பவும் குற்றவாளி தேவர் சமுதாயமும் வன்னியர் சமுதாயமும் வெள்ளக்காரங்காலத்துல குற்ற பரம்பரையா வச்சிருந்தான். அதை சீர் மரபினர்னு சொல்லுவாங்க. அதாவது சீர்திருத்தி கொண்டு வந்த ஒரு மரபினர்னு. அப்ப அந்த மாதிரி இருந்த அந்த சமுதாயம் பல வகையில புறக்கணிக்கப்பட்டு இருந்தது, வன்னியர் சமுதாயம். அந்த சமுதாயத்திற்காக வேண்டி அவங்க வன்னியர் சங்கம் என்று ஆரம்பித்து வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லைன்னு ஒரு கோஷத்தை ஒண்ணு என்ன செஞ்சாங்க, உண்டாக்கி தமிழ்நாட்டை ரெண்டாக்குனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து எண்பத்தி ஒன்பது வருஷம், ஒன்பது வருஷ போராட்டம். எப்படிப்பட்ட போராட்டம்? தனியா துண்டிக்கப்படும் வட மாவட்டங்கள் தென் மாவட்டத்தை விட்டு அப்படி தனியா துண்டிக்கப்படும். சென்னையிலிருந்து நீங்கள் கடந்து திருச்சிக்கு போவதா இருந்தால் நடுவுல வன்னியர் பெல்ட்டை கடக்காம உங்களால் போக முடியாது. மரத்தை வெட்டி போட்டார்கள், சாலைகளை மறியல் செய்தார்கள், பஸ்களை கொளுத்தினார்கள். பலவிதமான போராட்டங்களை வீரியமான முறையில எண்பது முதல் எண்பத்தி ஒன்பது வரை செய்தார்கள். அதுல இருபத்தி அஞ்சு பேரை பலி கொடுத்தார்கள். அந்த போராட்டத்தில், இடஒதுக்கீட்டுக்கான போராட்டத்தில் அந்த ஒன்பது வருஷ காலத்துல அரசாங்கத்தினுடைய போலீசால் கொல்லப்பட்டவர்கள் எத்தனை பேரு? இருபத்தஞ்சு பேர். அப்ப இருபத்தஞ்சு பேர் உயிர் தியாகம் செய்து ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட வழக்குகளை சந்தித்து நாட்டையே ஸ்தம்பிக்க செய்து எம்ஜிஆர் மிரட்டி பார்த்தாரு, கருணாநிதி மிரட்டி பார்த்தாரு, ஒண்ணுக்கும் பசு பணியாமல் உறுதியோடு நின்று அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த ஒரு போராட்டத்தை வென்று, ஆகா வன்னியர் பெல்ட் நம்மளை விட்டு போகுது, வன்னியர்கள் நம்மளை புறக்கணிக்கிறார்கள் என்கிற ஒரு பாடத்தை அரசியல்வாதிகளுக்கு கற்பித்துக் கொடுத்தார்கள். வன்னிய சமுதாயத்தவர்கள் ஒன்று திரண்டு எம்ஜிஆர்னா ஓட்டு போடுறதுங்கிறது மாறி போச்சு, உதயசூரியன்னா குத்துவது மாறி போச்சு என்கிற ஒரு நிலைமையை வன்னியர் சங்கம் ஏற்படுத்தியனுடைய விளைவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல கருணாநிதி மீண்டும் முதல்வராக வர்றாரு இல்லையா? அப்ப என்ன பண்றாருன்னு கேட்டா, அவரு ஒரு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீட்டுக்கான வேலையை செய்யறாருங்க. இந்த ஒன்பது வருஷத்துல வன்னியர் ஓட்ட மொத்தமா இழந்துகிட்டே வர்றாரு. எல்லா கட்சிகளையும் வன்னியர்கள் வெறுக்கிறார்கள். நமக்குன்னு தனி கட்சி இருக்கணும், எவனும் நம்ம நம்ப கூடாது அப்படிங்கறதுல அவங்க உறுதியை காட்டிய காரணத்தினால், அவங்களுடைய ஓட்டை பெறுவதற்காக அவங்களுடைய வீரியத்தை கண்ட காரணத்தினால், அவங்களுடைய போர்க்குணத்தை கண்ட காரணத்தினால், இன்னைக்கு பத்து வருஷ காலத்துல இடஒதுக்கீடுங்கிற வாக்குறுதி கொடுக்கிற ஒரு கட்டம் வர்றதுக்கு முன்னாடியே வாரியத்தை வாங்கிட்டு ஓடி போயிட்டாங்களே.